Building Doctor crack stop X P என்பது எட்டு எம்எம் வரையிலான விரிசல்களை சரி செய்யக்கூடிய acrylic based crack filler product ஆகும். Building doctor crack stop X P இன் சிறப்பம்சங்கள்: தெர்மல் கண்டக்டிவிட்டியால் சுருங்கி விரியும் தன்மை கொண்டது, யூவி ரெசிஸ்டன்ஸ் தன்மை கொண்டது, water proofing ஆக செயல்படுகிறது, நல்ல பிணைப்பு தன்மை கொண்டது, நீடித்து உழைக்கக்கூடியது. அனைத்து வகையான சிமெண்ட் பூச்சு பூசப்பட்ட சுவர்களிலும் பயன்படுத்தலாம். Building doctor crack stop X P பயன்படுத்துவதற்கு முன் காணொளியில் காட்டப்பட்டுள்ள உபகரணங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். இதை பயன்படுத்துவதற்கு முன்பும் உரிய பாதுகாப்பு உபகரணங்களை அணிவது அவசியம். இப்பொழுது பயன்படுத்தும் முறையை பார்ப்போம். சுவர்களின் உள்ள விரிசல்களை இயந்திரத்தின் உதவியோடு சற்று அகலப்படுத்த வேண்டும். பிறகு அதில் சிமெண்ட் துகள்கள், தூசிகள் இல்லாதவாறு பிரஷ் அல்லது ஏர் ப்ளோயரை கொண்டு சுத்தம் செய்ய வேண்டும். சுத்தம் செய்யப்பட்ட மேற்பரப்பை நன்கு ஈரப்படுத்த வேண்டியது அவசியம். Building doctor crack stop X P paste பதத்தில் இருப்பதால் நேரடியாக எடுத்து பயன்படுத்தலாம். பட்டி தகட்டின் உதவியோடு விரிசல்களில் நிரப்ப வேண்டும். முதல் லேயர் வைத்த அந்த கோட்டிங் நன்கு உலர்ந்த பிறகு இரண்டாவது லேயரை வைக்க வேண்டும். Building doctor crack stop X P நன்கு உலர்ந்த பிறகு இதன் மீது பெயிண்ட் அடிக்கலாம். Building doctor crack stop X P இன் பாட் லைஃப் என்பது டெம்பரேச்சர் மற்றும் சைட் கண்டிஷனை பொறுத்து மாறுதலுக்கு உட்பட்டது. இதை பயன்படுத்தும் முன்பு காணொளியில் காட்டியுள்ள செய்முறைகளை கவனத்தில் கொண்டு பயன்படுத்தவும்.
Building doctor, building doctor. Building doctor. Building doctor.